ஸோ வந்து பார்த்திங்கன்னா 2 வரமிளகா, 2 இஞ்சி தட்டி போட்டுக்கிட்டோம், 4 தக்காளி பழம். இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். ஸோ அதே கப்பில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இது நல்லா அரைச்சாச்சு. இது வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணுறேன். ஸோ ரவை வந்து 1.5 கப்பு ஆட் பண்ணுறோம். ஸோ இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணி தோசை மாவு ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மாவு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கப் அளவு கோதுமை மாவு, ஒரு கப் அளவு ரவை, தக்காளி 4, இஞ்சி, வரமிளகாய் இதெல்லாம் அரைச்சி நம்ம ஊற்றிட்டோம்னா மாவு மாதிரி வந்துடும். நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தோசையாக ரெடி பண்ணி நம்ம நைட் டின்னர் வந்து சிம்பிளாக முடிச்சிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 கப் அளவு கோதுமை மாவு, 2 கப் அளவு ரவை, 4 தக்காளி, 2 வரமிளகாய், இஞ்சி இப்போ எடுத்திங்கன்னா 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு நம்மளுக்கு வரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோசை ஊற்றி பார்ப்போம், ஃபைனலி எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் நான் ஆள் வந்து ஜாஸ்தியாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி 3 கப்பை ஆட் பண்ணிக்கணும். அது கூட வந்து 2 வரமிளகாய் கூட சேர்த்துட்டு இன்னும் 2 தக்காளி பழம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மாவு வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம தோசை வந்து ஊற்றிடலாம். ஸோ வந்து ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு.